ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டிஷ்ஷு பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு சின்ன வெங்காயமும் போட்டு ஒரு தொக்கு ஒன்று பண்ண போகிறேன். புளி சேர்த்து சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் இப்போ செய்கிறத வீடியோவில் பாருங்கள். முதல்ல நம்ம புளியை ஊற வச்சுக்கணும். நல்லா இங்கே பாருங்க, நல்லா பெரிய எலுமிச்சம்பழமாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு நான் புளி எடுத்துருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு வாரம் வரும். நான் சாப்பிட்ற ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு ஒரு வாரம் வரும். அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இதை ஊற வச்சிருவோமா? வெந்நீரில் போட்டோம்னா சீக்கிரம் ஊறும், நம்மளால் கரைக்கவும் முடியும். எப்போ புளி கரைச்சாலுமே புளி ஊற வச்சிங்கன்னா வெந்நீரில் போட்டுருங்க, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப நேரம் எடுக்காது. அது மாதிரி பூண்டு சின்ன வெங்காயமும் நல்லா ஒரு துண்டை ரெண்டாக்கியிருக்கேன். ரொம்ப கட் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, ஒரு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக போட்டிருக்கேன். அது மாதிரி பூண்டும் ரெண்டாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நிறையா உங்களுக்கு பூண்டு பிடிக்கும், வெங்காயம் பிடிக்கும்னா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம். நான் செய்கிற புளிக்கு இதுதான் அளவு. ஒரு கை இருக்கும் ரெண்டும் சேர்ந்து. புளி ஊறட்டும். நம்ம வந்து ஒரு பவுடர் ஒன்று நுணுக்கிக்கலாம் அந்த தொக்கில் போடுறதுக்கு. மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கோங்க. அடுத்தது ஜீரகம், அது ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். அப்புறம் வந்து ஒரு 6 வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, எண்ணெய் ஊற்றாமல். இது எதுக்குன்னா, இது மாதிரி வறுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா பவுடர் ஆகும். அதனால தான் கொஞ்சம் லைட்டாக வறுக்கிறேன். லைட்டாக வறுத்துட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா இது மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் புளி கரைச்சி ரெடி பண்ணுறேன். புளி கரைச்சி இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து புளி கரைக்கும் போது திக்காக கரைக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் கரைச்சிடாதீங்க. ஏன்னா சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம என்னால் சுண்டி தான் இறக்க போகிறோம் இல்லையா, அதனால் சுண்டுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். எவ்வளோ தூரம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருத்துக்கோங்க. நான் அப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயை பற்ற வச்சிருவோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 6 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு கொஞ்சம். இப்போ நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கோம்னா அதை போட்டுக்குவோம்.
இது வந்து நல்லா வதங்கி இருக்கணும். ஆனால் வந்து செவந்துடக்கூடாது. ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிடும்ல, அந்த மாதிரி ஆகக்கூடாது. நல்லா வதங்கணும். அதனால தான் அடிக்கடி கிண்டி விடணும். அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா செவந்துடும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நல்லா வதக்கிடுங்க. ஓகே, நம்ம புளியை ஊற்றலாம். எப்படி வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? நம்ம வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றதுனால வதங்காமல் நம்ம புளியை ஊற்றினாலும் நல்லா இருக்காது. அதுமாரி பூண்டு வந்து செவந்துருச்சுன்னா உங்களுக்கு வேறு ஃப்ளேவர் வந்துடும். அதனால நம்ம பொறுமையாக லோ ஃப்ளேமில் வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், செவரமும் இல்லை. ஆனால் இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா என் உள்ளங்கையில் ஒரு முக்கால் கை போட்டிருக்கேன். அப்புறம் வெந்தய பொடி. நீங்கள் வெந்தய பொடி இல்லை அப்படின்னா மிளகு ஜீரகம் நம்ம வந்து வறுத்தோம் இல்லையா, அதிலே போட்டு கூட வறுத்து நீங்கள் நுணுக்கி சேர்த்து போடலாம். அப்புறம் நம்ம நுணுக்கி வச்சோம்ல அந்த பவுடர் எல்லாத்தையும் போட்டுடலாம். காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகா நுணுக்கியிருக்கோம்ல அதுதான். அதுக்கப்புறம் மிளகு, இது ரெண்டும் தான் காரம். அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் மிளகாத்தூள் இதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. அது பவுடர் மட்டும்தான் போடணும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்கானோடனே நம்ம இறக்க வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைப்போம்.
A few minutes later.
Okay, வெங்காய புளித்தொக்கு ரெடி. எப்படி இருக்கு பாருங்க, திக்கா இந்த மாதிரி இருக்கணும். ஆஃப் பண்ணிடலாமா? இது நல்லா ஆற விட்டு நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு ஸ்பூன் வந்து அந்த தொக்கு வச்சுட்டு வந்திருக்கேன். இது போதும் இந்த ரைஸுக்கு. ஏன்னா ரொம்ப நிறையா போட்டோம்னா புளிக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக போட்டு பட்டும் படாமல் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்றேன் பாருங்க. இதுக்கு வந்து துவையல் நல்லாயிருக்கும். தேங்காய் துவையல் சொல்லுவாங்கள்ல, அது நல்லாயிருக்கும். அப்பளம் நல்லாயிருக்கும், வத்தல் நல்லாயிருக்கும், கீரை பொரியல் சூப்பராக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும். சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ சைட் டிஷ்ஷும் நல்லாயிருக்கும் இதுக்கு. நான் வந்து கீரை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், அதுதான் பொரியல் பண்ண போகிறேன். நான் முன்னாடி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
சான்ஸே இல்லை, எனக்கெல்லாம் தொட்டுக்கே வேணாம், இப்படியே கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பேன். அவ்வளோ நல்லாயிருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் நல்லா தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. அது மாதிரி வெளியில் எடுத்துகிட்டு போகணுன்னாலும் இதை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா வெளியில் ரைஸ் கிடச்சா கூட இதை போட்டு எடுத்து சாப்பிட்லாம் நம்ம. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது பிடிக்காதவங்க யாரும் இருக்கவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த பொருள்லாம் வந்து அந்த அந்த அளவில் செஞ்சீங்கன்னா தான் அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட குறைச்ச போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இதே ஜீரகம் வந்து இதில் கூட போயிடுச்சுன்னா இது நல்லா இருக்காது. அந்த ஒரு ஸ்பூன் மிளகுனா ஒரு அரை ஸ்பூன் தான் ஜீரகம், அதுதான் அளவு. அது மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த தொக்கை வந்து நீங்கள் விடவே மாட்டீங்க, செஞ்சு செஞ்சு தீர தீர வச்சுப்பீங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு இதை நம்ம கிளறி கொடுத்துடலாம். நம்ம கிளறி வச்சோம்னா டக்குன்னு கிளறிட்டு ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தா கூட சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.